ஜூன் மாதம் 2ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 111:1. தந்தையே, மெய் போற்றுகின்ற, மெய் புகழ்கின்ற, மெய் ஆராதிக்கின்ற உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உடைய பரிசுத்த இரத்தத்தால் நீர் எங்களை கழுவுவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். நீரே எங்கள் வாழ்வாக இருந்து ஒவ்வொரு நிமிடமும் எங்களை பாதுகாத்து வழி நடத்தி உமக்கு உகந்த பிள்ளைகளாக எங்களை மாற்றுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பராமரிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவிலே நீர் எங்களுக்கு நல்லதொரு உறக்கத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எல்லா புனிதர் புனிதைகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளிலே இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம் அப்பா. குறிப்பாக இயேசுவே, பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள், திருமண நாட்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து அவர்களுக்கு மென்மேலும் உம்முடைய கிருபையால் அவர்கள் நிரப்புவீராக. அவர்கள் உம்முடைய ஆசிரை பற்றி என்றும் எப்போதும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்தருளும். தந்தையே, இன்றைய நாளிலே இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொருவரையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அவர்களுடைய தேவைகளை நீர் அறிந்திருக்கின்றீரப்பா. நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே எங்களுடைய தேவைகளை அறிந்து சரியான நேரத்தில் நீர் எங்களுக்கு ஆண்டவரே எங்களை கைதூக்கி விடுகின்ற தேவன் நீர் ஒருவரே அப்பா. இந்த உலகம் எங்களை வெறுத்து ஒதுக்கினாலும், இந்த உலகம் எங்களை புறக்கணித்தாலும் நீர் ஒருபோதும் புறக்கணிப்பதில்லை இயேசுவே. நீர் உண்டாக்கிய எல்லாமே தகப்பனே அப்பா நன்மை என்று ஆண்டவரை நீர் நினைத்தவர். அப்படியாக இயேசுவே ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழும் மட்டும் தகப்பனே அப்பா உம்மையே நாங்கள் தரிசிப்பதற்கும் உமக்காக வாழுகின்ற மகனாக மகளாக நீர் எங்களை மாற்றும் தகப்பனே. அப்பா, பல நேரங்களிலே ஆண்டவரே எங்களுடைய வார்த்தைகளால் பலரை ஆண்டவரை நாங்கள் வீழ்த்தியதற்காக மனம் வருந்துகின்றோம். எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் தகப்பனே. அப்பா, உம்முடைய மன்னிப்பை பெற்ற நாங்களும் பிறரை மன்னிப்பதற்கான மனநிலையை தாரும் தகப்பனே. அப்பா, எங்களிடத்தில் வருகின்ற ஒவ்வொருவரையும் நாங்கள் அன்போடும் அரவணைப்போடும் அணைப்பதற்கான அந்த நல்ல மனதை தாரும் இயேசுவே. அன்பு இயேசுவே, பள்ளிகள் செல்லும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அவர்களுக்கு தேவையான ஞானத்தையும் உடல் உள்ள சுகத்தையும் தந்து என்றும் எப்போதும் கடவுளுடைய ஆசிரை பெற்று ஆண்டவரே சாலமோனுக்கு கொடுத்த ஞானத்தை அவர்களுக்கு கொடுப்பீராக. அப்பா, அவர்கள் செல்லும் போதும் அவர்கள் வரும்போதும் தகப்பனே உமது தூதர்கள் அவர்கள் கூடவே இருந்து அவர்களை வழி நடத்துவார்களாக. அப்பா, பயணம் செய்யும் ஒவ்வொருவர்களையும் ஒரு கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அப்பா, பயணத்திலே நீரே அவர்களோடு இருந்து அவர்களை வழி நடத்தியறலும். அன்பு ஆண்டவரே, எங்களிடத்தில் ஆண்டவரே வருகின்ற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே அப்பா உம்முடைய நாமத்தினால் இயேசுவே நீர் அவர்களை குணப்படுத்துவீராக. அப்பா மருத்துவர்களால் கைவிடப்பட்ட எல்லா ஆண்டவர் நோயாளிகளையும் நீர் குணமாக்கியருளும். நீர் ஒருவரே இயேசுவே மருந்து. அப்பா நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் தகப்பனே. அப்பா ஆண்டவரே அவர்களுடைய நோய் குணமாகும் என்று நம்புகின்ற ஒவ்வொரு விசுவாசிகளையும் தகப்பனே நீர் ஆசீர்வதித்து அவர்களுக்கு உண்மையான ஆரோக்கியத்தை கொடுப்பீராக. அன்பு தகப்பனே, விதவைகளாக இருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து தகப்பனே அவர்களுடைய கஷ்டங்கள், கண்ணீர்கள், வேதனைகளை ஆண்டவரை துடைப்பீராக. அப்பா பிள்ளைகளை தகப்பனே பல நேரங்களில் இயேசுவை வெறுத்து ஒதுக்கின்ற அப்பா அந்த தாய்மார்கள் தகப்பனே நீரே அவர்களுக்கு ஆண்டவரே உண்மையான அன்பை அவர்களை ஆண்டவரே உணரும்படியாக செய்தரலும். அநாதைகளாக தகப்பனை திக்கற்றவர்களாக வறியவர்களாக அந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு நீரே உறவாக இருந்தவர்களை வழி நடத்தியறலும், பாதுகாத்தரலும், பராமரித்தரலும். அன்பு தகப்பனே உம்முடைய அன்பை அவர்கள் பெற்று என்றும் எப்போதும் கடவுளை நேசிக்கின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. சிறையில் இருக்கின்றவர்கள் ஒவ்வொருவரையும் உண்மையான நீதியோடு அவர்கள் ஆண்டவரே அவரை வெளிவருவதற்கு நீரே உதவி செய்வீராக. உண்மையான விடுதலை கொடுத்தரலும் தகப்பனே. வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்கின்றவர்கள், வெளிநாடுகளே சென்று வேலை செய்கின்ற மக்களை நீர் ஆசீர்வதித்து அவர்களுக்குரிய அவரை ஊதியத்தை ஆண்டவர்கள் பெற்றுக் கொள்ளும்படியாக நீர் செய்தரலும் அப்பா. அப்படியாக இயேசுவே எங்களையே முழுமையாக தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற நல்ல கர்த்தரே. அமேன், அமேன், அமேன்.